உலகில் எந்த அரசும் செய்யாத விஷயத்தை மோடி அரசு செய்திருப்பது உலகில் மற்ற அரசுகளை மிரளச் செய்துள்ள நிலையில் இந்தியாவின் எதிர்க்கட்சிகளை கூட அதிரச் செய்திருக்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய வரி சீர்திருத்தமான GST 8 ஆண்டுகளில் பல மாறுதல்களை கண்டிருக்கிறது. 17 மத்திய வரிகளும் 13 மாநில வரிகளும் ஒன்றாக இணைக்கப்பட்டு நாட்டின் வணிகத்தை சீர்படுத்திய இந்த வரி அமைப்பு இப்போது வரலாற்றிலேயே மிகப்பெரிய குறைப்பை கண்டுள்ளது. புதிய அறிவிப்பின்படி GST படிகள் 2 மட்டுமே, 5% மற்றும் 18%. இதன் மூலம் வரிச்சுமை குறைந்து மக்களின் கொள்முதல் திறன் உயரும். அதனால் உற்பத்தி அதிகரித்து பொருளாதார வளர்ச்சி வேகமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மருத்துவத்துறையில் சுகாதார காப்பீடு, உயிர் காப்பீடு ஆகியவை முற்றிலும் வரியின்றி விடப்பட்டுள்ளன. ஆக்சிஜன், பரிசோதனை சேவைகள், கண்ணாடிகள் 5% GSTக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. புற்றுநோய் மருந்துகள், அரிதான நோய் மருந்துகள் அனைத்தும் 0% GST என அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வித்துறையில் மாணவர்களின் நோட்டு புத்தகம், பென்சில், புத்தகங்கள், கிரையான்ஸ், எரேசர் போன்ற அடிப்படை பொருட்கள் அனைத்தும் வரியின்றி விடப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் ஆண்டுதோறும் பெரிய சேமிப்பு பெறுவார்கள். குடும்பங்கள் வாங்கும் பைக்குகள், ஸ்கூட்டர்கள், சிறிய கார்கள் ஆகியவற்றின் GST 18% குறைக்கப்பட்டுள்ளது. முன்பு லக்ஸரி என்று வகைப்படுத்தப்பட்ட ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் போன்றவை இப்போது அத்தியாவசிய பொருட்களாக மாற்றப்பட்டு 18% GSTக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. சமையல் அறையில் பயன்படும் வெண்ணெய், நெய் மற்றும் நாப்கின்ஸ், சாஸ் பிஸ்கட் போன்றவை 5% GSTக்கு குறைக்கப்பட்டுள்ளன. மாதாந்திர மளிகை செலவில் பெரும் தளர்வு கிடைக்கும். விவசாயிகளுக்கும் நிவாரணம். டிராக்டர், ட்ரிப் இரிகேஷன், டயர்கள், பாகங்கள் அனைத்தும் 5% GSTயாக அறிவிக்கப்பட்டுள்ளன. 99% இந்தியர்கள் 12 லட்சம் ரூபாய் வருமானத்திற்குள் சம்பாதிப்பவர்கள் தற்போது மிக குறைவான அல்லது எவ்வித வரியும் செலுத்த வேண்டியதில்லை. சிக்கலான வரி அமைப்பை எளிமைப்படுத்தி 2 மட்டுமே படிகளாக மாற்றியிருப்பது குடும்பங்களுக்கும் வணிகங்களுக்கும் பெரிய நிவாரணமாகிறது. முன்பு பணக்காரர்களுக்கான வரி விலக்கு, ஏழைகளுக்கான சுமை என்ற குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் இப்போது அடிப்படை பொருட்கள் 0% மற்றும் 5% GSTக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. அதே சமயம் லக்ஸரி சிகரெட் போன்ற பாவன பொருட்களுக்கு அதிகபட்சமாக 40% GST நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தத்திற்கு எதிர்க்கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. congress ஆட்சியில் உள்ள இமாச்சல பிரதேச நிதியமைச்சர் கூட இது ஒருமனதாக ஏற்கப்பட்ட முடிவு என்று வெளிப்படையாகவே தெரிவித்துள்ளார். இந்த தீபாவளி வெறும் இனிப்புகள் அல்லது விளக்குகள் மட்டுமல்ல, நடுத்தர வர்க்கத்துக்கு நிவாரணம் என்ற மிகப்பெரிய பரிசை பிரதமர் NarendraModi வழங்கியிருக்கிறார். மருத்துவம், கல்வி, வீடு, வாகனம், மளிகை எங்கு பார்த்தாலும் வரிச்சுமை குறைந்ததால் இது வெறும் பொருளாதார சீர்திருத்தம் அல்ல, நடுத்தர வர்க்கத்தின் மரியாதையை மீண்டும் நிறுவும் ஒரு புரட்சியாக கருதப்படுகிறது.